2.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் எல்லாமே இருக்குல்ல. அந்த மாதிரி யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பரையும் சொல்லிடுறேன், என் ப்ரொஃபைல்ல பாருங்க, எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அப்படி உண்மையா இருந்ததுன்னா நான் YouTube விட்டே போயிடுறேங்க. நாங்க என்னால முடிஞ்ச வரைக்கும் உன்னை சந்தோஷமா வச்சுப்பேன் லலிதா.
அவ்வளவுதான். நான் எதுவும் சொல்ல
யாரு யாரையும் யாருக்காகவும் உன்னை வந்து இந்த குறை அந்த குறைன்னு எதையும் சொல்லாம உன்னை சந்தோஷமா வச்சுப்பேன்.
வந்து அந்தந்த பொண்ணுங்களுக்கு தான் அந்தந்த வழி தெரியும். ஏன்னா இப்ப இன்னைக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு மாமா 1க்கு 3 வாட்டி என் முதுகு மேல தூக்கிட்டு சடனா போய் படுக்கிறப்ப என்னால படுக்கவே முடியாது. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் வந்து பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா வந்து பர்த்டேக்கு எடுத்ததுங்க. பர்த்டேக்கு எடுக்கிறப்ப பாப்பாவுக்கு வந்து இங்க இருந்தது இந்த ட்ரெஸ்.
ஆமாங்க, இங்க இருந்தது.
இப்ப பாத்தீங்கன்னா முட்டிக்கு மேல போயிட்டு இருக்கு. சரி இன்னைக்கு போட்டுடலாம் பாப்பாக்கு இந்த ட்ரெஸ்ஸை. ஏன்னா இது ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் வந்து குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் போட முடியும். ஆனாலும் வருஷம் வருஷம் இந்த ட்ரெஸ் எடுக்கணும் இல்லைங்களா?
ஆமா
அதனால இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ், அடுத்த வருஷம் வேற மாதிரி இருக்கும் ட்ரெஸ் எல்லாம். ஏன்னா வந்து பாப்பா வளர்ந்துருவாங்க, அப்ப கொஞ்சம் மாடலாலாம் வரும்ல ட்ரெஸ். ஆனா இந்த ட்ரெஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேருங்க, கிடைக்கவே இல்லை.
ஆமா,
ஆமா, ஒரு கடை கூட கிடைக்கல லலிதா போன வாட்டி.
எந்த கடையிலயும் கிடைக்கலப்பா. பாப்பாக்கு பிறந்த நாளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அரக்கோணத்துல கிடைக்கவே கிடைக்கல, திருத்தணியும் பார்த்தோம் கிடைக்கல. அப்புறம் எங்கம்மா வாங்கினது?
பாப்பா பிறந்த நாளுக்கு முன்னாடி 3 நாளா போய் போய் சுத்தி சுத்தி தேடணும். அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஐயோ பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் இல்லையேன்னு. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து அரக்கோணத்துலயே துணி எடுக்கிற கடையில பார்த்தேன், எடுத்துட்டு வந்து வச்சுக்க கூடாதுன்னு வச்சுக்கல. அப்புறம் அங்க இங்க அலைஞ்சி கிழிஞ்சி வந்து பாத்தீங்கன்னா வண்ணார்பட்டியில இருந்தது. அங்கிருந்துதான் வந்து வண்ணார்பட்டியில இருந்து தான் பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம். இந்த வருஷம் எங்க எப்படி போய் எடுக்க போறேன்னு தெரியல. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டு வந்து வச்சிருவேன் நானு.
ஒரு வாரம் இல்ல லலிதா, உண்மையில.
ஏ இல்லையாமே, வரது இல்லையாமே. அது மாதிரி சென்னை அரக்கோணத்துல கேட்டு வந்துட்டு என்ன நீ
கேட்டு வந்தோம். அதனால வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டு வந்துருவேன் நானு. அது எடுக்காத இருக்க மாட்டேன்.
ரேடியோ போட்டாங்க நம்ம ஊர்ல ஜாத்திரைக்கு ரேடியோ போட்டாங்க.
ஜாத்திரைக்கு ரேடியோ போட்டாங்க.
சவுண்டு பாருங்க, இன்னும் 3-4 நாளைக்கு எங்க ஊர்ல ரேடியோ சத்தம் தான்.
தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தான் சந்தன பூசிக்கோ குங்கும பூசிக்கோ ஆதி பராசக்தின்னு செம்ம கலக்கலா இருக்குங்க நம்ம ஊர்ல ஜாத்திரை திருவிழா.
ஜாலியா இருக்கும், சந்தோஷம், ஜாலியா இருக்கும்.
அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
34 வருஷம் ஆகுது, நல்லா சந்தோஷம்.
நாளையில இருந்து நீங்க பாக்கலாம் வாங்க நம்ம ஊர்ல ஜாத்திரை. ஆல்ரெடி பாத்திருப்பீங்க. இதனால ஒரு ஒரு வருஷம் வர ஜாத்திரை எல்லாருக்குமே செம. நான் போன வருஷம் வந்து பாப்பா வந்து குட்டி பாப்பாவா இருந்தாங்க. இப்ப வந்து நடுவுல நின்னு ஞாயிற்றுக்கிழமை டான்ஸ் எல்லாம் ஆட போறாங்க.
இன்னும் சூப்பரா இருக்கும் லலிதா, செம்ம டான்ஸ் வரும்.
செம ஜாலி. இந்த வருஷம் எங்களுக்கு வந்து செம ஜாலியா இருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட வந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணோம். வாங்க அதை ஷேர் பண்ணிக்கலாம் வாங்க.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
என்ன லலிதா, சோபா மேல உட்கார வச்சுக்கிறேன் என்ன?
என்னப்பா சும்மா தான் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கட்டும் சோபா மேல உட்கார வச்சேன். லட்டு பேர் போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கா. ஏன்னா வந்து நம்ம ஊர்ல திருவிழான்றதுனால பாட்டு போட்டு இருக்காங்க. அந்த பாட்டு போட்டதுனால போயிட்டு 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 வந்துட்டு இருக்கா. அப்படி போயிட்டு
நம்ம ஊர்ல வந்து 3 நாள் திருவிழாங்க.
அங்க பாருங்க, ஓடுறா ஓடுறா ஓடுறா, எப்படி ஓடுறா பாருப்பா.
வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் 3 நாள் திருவிழா, செம்ம ஜாலியா இருக்கும். ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீட்டில் இருக்க போறேன், இவங்க ஜாலியா வெளியே போயிட்டு ஜாலியா வருவாங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நம்மளுக்கு ஜாலி இல்ல.
என்ன வேற என்ன உண்மை அதுதானே, உன்னையே கஷ்டப்படுத்த முடியாதுவா, என்னை கூட்டு போற.
நாளைக்கு ஜிமிக்கி கம்பல்லாம் போட்டுக்கணும். ஜிமிக்கி கம்பல்
நீ அதுக்கு தானே பிளான் பண்ணி வாங்கின கம்பலு, வேற எதுக்கு வாங்கின?
அப்படிலாம் இல்ல. 2-3 வருஷமா வந்து இதே கம்பலே போட்டுன்னு இருக்கேன்ல, ஒரே கம்பலா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கணும்.
என்னால முடிஞ்ச வரைக்கும் உன்னை சந்தோஷமா வச்சுப்பேன் லலிதா.
அவ்வளவுதான், நான் எதுவும் சொல்ல.
யாரையும் யாருக்காகவும் உன்னை வந்து இந்த குறை அந்த குறைன்னு எதையும் சொல்லாம உன்னை சந்தோஷமா வச்சுப்பேன்.
ம், சரி, thank you.
அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
சரிப்பா.
அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ம்,
ஏன்னா வந்து லலிதா கீழே விழுந்துட்டான்னு எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்டீங்க அக்காவுக்கு என்ன ஆச்சுன்ட்டு.
நிறைய பேரு நான் தான் பேசல, யாரும் தப்பா நினைக்காதீங்க.
சில பேர் வந்து அவங்க சொல்றது சொல்லிட்டு தான் போவாங்க, நடிப்பு அது இதுன்னு. அதெல்லாம் வந்து நான் கேர் பண்ணிக்க மாட்டேங்க. அது சைட்ல சொன்னாங்க பாத்தீங்களா, பக்கத்துல 3 டாட் இருக்கும் ரிமூவ்ன்ட்டு, அதை ரிமூவ் பண்ணிட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். நான் ஒண்ணு லலிதாவுக்கு தாங்க ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாம் ஒரே ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணிடுறேன்.
கால் வலி
ஏன்னா வந்து லலிதா கீழே விழுந்துட்டா, அந்த கேமராமேன் மட்டும் எப்படிங்க பதட்டமே இல்லாம இருக்காங்கன்ட்டு. நான் வந்து வந்து அம்மா எடுக்கல, அம்மா இருந்தாங்கன்னா ஐயோ என்ன ஆச்சுன்னு வந்து கேட்டிருப்பாங்க. அது வந்து எடுத்தது வந்து நம்ம ஊர் பொண்ணு தான் எடுத்தது.
வீடியோவே எடுத்திருக்க முடியாது.
அதனால வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன் நான், இந்த மாதிரி வந்து என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் எதனா இருந்தாலும் கேமரா மட்டும் நீ வந்து கிட்டே எடுத்துன்னு வராதம்மா, எதுவுமே பதட்டப்படாத, ஐயோ ஐயோன்னு எதுவும் சொல்லாத, கேமரா ஆன்ல இருக்கட்டும்.
அது ஏன்னா வந்து மாமா அப்படி சொல்றாங்கன்னா, நிறைய வாட்டி வீடியோ எடுக்கிறப்ப நான் உளுந்து வாரி இருக்கேங்க. அதை வந்து போட மாட்டோம். ஏன் போடுறதுவே இல்ல.
எல்லாமே வந்து இப்போ உண்மையா போடலாங்க. எல்லா விஷயத்துலயும் வந்து பாரு சும்மாவே வந்து உழுந்துட்டா அடிபட்டுச்சுன்னா அது இதுன்னு எதுவும் சொல்லக்கூடாதுனால தான் அது மறைச்சிடும். ஆனா வந்து நீங்க பாருங்க, அடிபட்டதோட நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்ட்டு நான் ஒரு சின்ன கிளிப்பு போடுறேன், அது மட்டும் நீங்க பாருங்க.
வரேன்,
பொறுமையா வாங்க. தேவையில்லாத வேலைமா உனக்கு இதெல்லாம். ம், நம்ம வீட்டில் யாருக்குறாங்க நம்மளுக்கு ஹெல்ப்பு? நீ சொல்லு, நீயே சொல்லு. நம்ம வீட்டில் யாருக்குறாங்க ஹெல்ப்பு? ம், தேவையா இதெல்லாம் உனக்கு?
ஏய் லதா, என்ன ஆச்சு லதா?
இதெல்லாம் யாருக்குறாங்க நம்மளுக்கு சொல்லு, நீயே சொல்லு. தேவையா இதெல்லாம்?
எப்படி நொண்டின்னு வரா, காலெல்லாம் அடிபட்டு அம்மா கையை பிடிச்சின்னு நொண்டின்னு தான் வந்தான். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பத்து போட்டோம், அதெல்லாம் வீடியோ எடுக்கல. ஏன்னா வந்து எல்லாமே
எடுக்கல. எல்லாத்தையும் ஷேர் பண்ணி காட்டக்கூடாதுன்ட்டு நாங்க வந்து எடுக்கல.
அதனால எதுவுமே எடுக்காம சின்ன ஒரு கிளிப்பா மட்டும் எடுத்துட்டோம்.
ம்,
ஆனா வந்து தூக்கிட்டு போறது, ஏன்னா வந்து மறுநாள் எனக்கு வந்து மேக்சிமம் வந்து காலையிலேயே டாய்லெட் வந்துடும், அது கூட்டிட்டு போறது.
ஏன் டாய்லெட் காலையில இல்லப்பா, உங்களுக்கு எந்த டைம் வரேன்னு சொல்ல முடியாது.
ஆமாங்க,
டாய்லெட் வந்து உங்களுக்கு எந்த டைம் வரோன்னே சொல்ல முடியாது. ஏன்னா நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். குளிச்சுட்டே இருப்பேன். அப்பதான் சாமி கும்பிடணும், காலையில எல்லாம் செய்யணும்ட்டு குளிக்க போவேன். நான் சடனா பத்துட்டு இருக்கிற அம்மா வந்து கதவு தட்டுவாங்க பாத்ரூம். என்னம்மானா கமலுக்கு லெட்டின் வந்துச்சாமா அப்படின்னுவாங்க. டக்குன்னு என்ன பண்ணுவேன், சோப்பு போட்டு அப்படியே சும்மா தண்ணி ஈர தள்ளி அப்படியே கட்டிக்குவேன்.
ஆமாங்க.
ரியலா நடந்தது நம்ம வீட்டுல இதெல்லாம்.
ஏன்னா வந்து அப்படிதாங்க நடக்குது வீட்டுல. சம்டைம்ஸ்ல ரொம்ப அர்ஜென்ட்டா வரும். எங்க லலிதான்னு கேட்டா பாத்ரூம் போயிருக்கா. ஏன்னா அவளுக்கும் பாத்ரூம் வரும் அதெல்லாங்க.
எழுந்து வந்துருவேன். நிறைய வாட்டி நான் லெட்டின் கூட எழுந்து வந்துருவேன் உக்காந்து.
பாத்ரூம் போயிட்டா அதுவும் ஒன்றும் பாதியமா வரதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்டி இப்படி வரேன்னா, இல்ல நான் கூட அப்புறமா போய்ப்பேன், உன்னால முடியாது இல்ல, அதனால நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு.
ஏன்னா ஒரு வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு வந்து யாருன்னா அடிச்சா அதை தடுக்கணும், நம்மள எதுனா ஒரு பூச்சி போட்டு கடிக்க வந்தா அதை தள்ளி விடணும், ஒரு உயிர் போற நிலைமையில இருந்தா அதை வந்து நம்மள காப்பாத்திக்கணும் அப்படின்னு.
இது ஏன் தெரியுமா நாங்க உங்ககிட்ட சொல்றோம்.
ஆனா அதெல்லாம் வந்து அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒன் பாத்ரூம்ங்க, அது வந்து யாராலையும் அடக்கவே முடியாது. அது அப்புறம் லெட்டின் இந்த மாதிரிலாம் வந்தா மோஸ்ட்லி யாராலையுமே குழந்தைங்களால கூட அடக்க முடியாது.
ஏன் இப்போ இத கரெக்ட். இப்போ ஏன் தெரியுமா இதெல்லாம் நாங்க உங்ககிட்ட சொல்றோம்? சின்ன ஒரு சண்டைனாலே எல்லாருமே பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்படியெல்லாம் பிரிஞ்சு போகாதீங்க, உக்காந்து பேசுங்க. உங்களை விட 1008 கஷ்டம் இருக்கிறவங்க உலகத்துல வாழ்ந்துன்னு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்துட்டு நீங்க வாழ்ந்துட்டாலே அதுவே பெரிய சந்தோஷம். எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்குங்க. எப்படி சொல்றது, மத்தவங்க உணர்வை புரிஞ்சுக்குங்க எப்பவுமே. ஏன்னா வந்து இப்போ எங்களுக்கு இவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் இப்போ கூட வீடியோ கூட கட்டிலு மேல இருந்து தூக்கி எனக்கு சோஃபா மேலதான் உட்கார வச்சிருக்கா.
அந்த கால் வலியோட தான்.
கால் வலியோட தான் உட்கார வச்சிருக்கா. அதுக்காகலாம் வந்து நாங்க
ஆனா நாங்க சந்தோஷமா இருக்கோம், ஹாப்பியா இருக்கோம், அவ்வளவுதான்.
அதுக்காகலாம் நாங்க இது ஃபீல்லாம் பண்ண மாட்டோம். இப்பயும் கால் வலின்னா இந்த நடக்கும்போது கழுக்குன்னு பாத்தீங்களா, அந்த மாதிரிதான்.
அந்த மாதிரிதான் இருக்கு. ஆனா வந்து இங்க பக்கத்துல பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க.
ரொம்பலாம் கால் வலியெல்லாம் இல்லைங்க.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு தேய்ச்சிட்டு அது மேல தேனு சக்கரை எல்லாம் போட்டாங்க, சரியா போயிடுச்சு.
அதுதான் அவங்களோட வைத்தியம். ஆனா வந்து இல்லை, எனக்கு தெரியும், ஏ உனக்கு ஒன்னாவது ஏந்து நடடி, ஏந்து இது பண்ணு அப்படி இப்படின்னு தான் இது சுத்திட்டு இருக்கா. அதுவும் எதுவுமே இல்லைங்க. நடக்கும் போதெல்லாம் என்னை தூக்கும் போதெல்லாம் அவளுக்கு வலியே இருக்காதுங்க. சும்மா செம்ம ஜாலியா இருக்கும். நடக்கும் நாங்க தூக்கிட்டு போகும்போதெல்லாம் காமெடி பண்ணின்னு நான் என்ன சொல்ல, லதா தூக்கிட்டு போகும்போது அப்படியே மல்லாக்கா உயிர்ந்தா எப்படி இருக்கணும், அடா பாவி நான் உன்னை தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன், இப்ப போய் அது மாதிரி சொல்றியாடா
ஏன்னா நாங்க வந்து தூக்கிட்டு போகும்போது எதுனா பாட்டு பாடிட்டு காமெடி பண்ணிட்டு இப்படியே ஊதுனா அப்படியே கேட்பேன். என்னன்னா தெரியுமா திட்டுவேன், நான் உன்னை தூக்கிட்டு தானே போய், ஏன் எனக்கு எதுனா ஆகணும்னு உனக்கு ஆசையா, வாய முன்னு வாடா அப்படின்னு.
அப்பெல்லாம்.
அது வாடான்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்போம் நாங்க.
ஏன்னா அது வந்து வழியில கூட அது வந்து ஹாப்பினஸ்ல வந்து ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அப்புறம் வந்து நேத்து போட்ட வீடியோல வந்து பாருங்க, கீழே விழுந்துட்டா லலிதா, அப்பயும் வந்து இவங்க டான்ஸ் ஆடுறாங்களேன்ட்டு. டான்ஸ் ஆடினா என்ன தப்பு? அடிபட்டா ஐயோ நொண்டி காலோட அடிபட்டா சிம்பத்தி கிரியேட் பண்ணி வீடியோ பண்ண, எதுக்கு அதெல்லாம் தேவையில்ல?
அது வேணாம், அதுதான் தான்.
அடிபட்டுச்சா?
உண்மையாலுமே நேத்து வீடியோ நாங்க போட்டுருக்கலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டமா போச்சு நேத்து வந்து எங்களோட நைட்டு வந்து எனக்கு கால் அடி, முந்தா நேத்து நைட்டு கால் அடிபட்டுச்சு. நேத்து பொழுது வெடிஞ்சது எங்களுக்கு ரொம்ப சேடா இருந்தது. நாங்க வீடியோ போட்டுருக்கலாம், வேணாம்.
ஆனா வந்து முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்க, கால் அடிபட்டது உடைய இவளுக்கு வந்து சிசேரியன் பண்ணியிருக்காங்கல்ல, நைட்ல படுக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவா. ஏன்னா நேரா படுக்க முடியாது. அப்படியே என்ன லலிதா பண்றேன்னா, இல்லப்பா நேரா படுக்கிறேன்ட்டு அப்படியே இப்படி பண்ணுவா.
அது வந்து எனக்கு ஒண்டி இல்ல, எல்லா பொண்ணுங்களுக்கும் இது நடக்கும். அது வந்து அந்தந்த பொண்ணுங்களுக்கு தான் அந்தந்த வழி தெரியும். ஏன்னா இப்ப இன்னைக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு மாமா 1க்கு 3 வாட்டி என் முதுகு மேல தூக்கிட்டு சடனா போய் படுக்கிறப்ப என்னால படுக்கவே முடியாது. உண்மையா சொன்னா என்னால படுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் உக்காருவேன், போயிட்டு உக்காந்துட்டு பொறுமையா அப்படியே இப்படி படுப்பேன். படுத்துட்டு திரும்ப அந்த ஆண் ஒரு கத்துற சவுண்டு மாமாக்கு கேட்கும். அப்படியே அவரு மனசு கஷ்டமா ஆனா எனக்கு ரொம்ப இதுவா இருக்கும். அதனால என் வலி சொல்லிக்க மாட்டேன்.
அந்த வழியிலேயே ஒண்ணும் இல்லப்பா அப்படின்ட்டு அவளும் படுத்துருவா. இது ஏன் சொல்றோம்னா, இது எல்லாத்தையும் ஷேர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணோம். நேத்தே போட்டிருப்போம் வீடியோ. சரி வேணாம் உனக்கு நீ ரெஸ்ட் எடுத்துக்கல தான் அப்புறமா பண்ணலாம். அதுவும் இல்லாம ஷார்ட் வீடியோ போடணும், உங்களெல்லாம் ஹாப்பியா வச்சுக்கணும்.
இந்த கால் வலியில நான் கஷ்டப்பட்டு ஆடினேன். ஆனா நம்ம சப்ஸ்கிரைபருங்க என்ன சொல்றீங்க? அம்மாவும் லலிதா நீங்க ரெண்டு பேரும் ஓரம் போங்க, எங்க லட்டு ஸ்ரீவாணி ஆட விடுங்க அப்படின்றாங்க அவங்க.
ஆமா ஆமா, அது நான் பார்த்தேன் நானு.
அதுதான் எனக்கு செம சிரிப்பா போயிடுச்சு.
ஏங்க அம்மாவும் ஆடுறேன். ஏ லட்டு ஸ்ரீவாணி ஆடினா பின்னாடி பேக்ல ஆடினா காலை எட்டி எட்டி வச்சு வச்சு ஆடி இருந்தா. ஐயோ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படிதாங்க அமக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
என்னாச்சு ஸ்ரீவாணிக்கு? தங்கம் வா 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 வா.
வா வா வா. சரி என்னண்ணா என்னாச்சு? அவங்க பாருங்க வெளியே கூட்டின்னு போறதுக்காக கேட்டுன்னு இருக்கா ஸ்ரீவாணி. சரி கூட்டின்னு போமா.
சரி வா, நம்ம போலாம் வா, நம்ம ரெண்டு பேர் போலாம் வா.
சரி போ. கூட்டின்னு போனேங்க.
வாக்கிங் போனோம் சாயந்தரம் ஆனா அவங்க
சாயந்தரமானா வாக்கிங் போனோம். அப்படி இல்லைன்னா ஒரே அழ.
ஒரே அழ,
அவங்க பாரு போயிட்டு இருக்கேன். அவங்க பாருங்க.
பாய் கூட சொல்ல, பாய் கூட சொல்லாதே கிளம்பிட்டாங்க அவங்க. அந்த ஒரு நல்ல நல்ல உள்ளத்துங்களுக்கோசரம் தான் நாங்க இந்த வீடியோவே போடுறோம். ஏன்னா வந்து இப்ப அவங்க திட்டுறாங்க பாத்தீங்களா, அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா யாருன்னு தெரியாது. அவங்க 3, அதுல ஒரு 3 கமெண்ட்ஸ். ஆமா அவங்க நடிக்கிறாங்க வீடியோக்கோசரம், அது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, மத்தவங்கள பார்த்து நீங்க பண்றீங்கன்றீங்க, மத்தவங்கள பார்த்து நாங்க என்ன பண்ண, அது வந்து கொஞ்சம் லிங்க் எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்கன்றாங்க.
ஆமா இல்ல நாங்க மத்தவங்கள பார்த்தேனே.
நிறைய பேர் சொல்றாங்க நாங்க மத்தவங்கள பார்த்து என்ன பண்ணல.
சரி ஓகே, மத்தவங்கள பார்த்து சொல்றீங்க நீங்களே, எங்களை மாதிரி எந்த ஃபேமிலி இருக்குன்ட்டு நீங்க மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அது கொஞ்சம் சொல்லுங்க. என் ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்க, என் மாமியார் என் மாமனார் என்னை எவ்வளவு கேர் பண்ணி பாத்துக்கிறாங்க.
நான் இப்படி இருக்கேன், எங்க அப்பா வந்து சைக்கிள் வியாபாரம் பண்றாரு, அதே மாதிரி யாருன்னா யூடியூப்ல போட்டிருக்காங்களா? இல்ல நான் இப்படி இருக்கேன்ட்டு யாருன்னா யூடியூப்ல போட்டிருக்காங்களா? இப்படி இருந்து இவங்க கப்புள் இப்படி இருக்காங்கன்ட்டு எனக்காக எங்க அம்மா டான்ஸ் ஆடுறாங்க இந்த வயசுல வந்து எனக்காக எங்க அம்மா டான்ஸ் ஆடுறாங்க.
அதெல்லாம் போடு சொல்லுங்க,
இதெல்லாம் வந்து யாருன்னா போட்டிருந்தாங்கன்னா மறக்காம எங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சு விடுங்க.
லிங்க் அனுப்பிச்சு விடுங்க.
அப்படி லிங்க் அனுப்பிச்சு விட்டுருங்க, நான் யூடியூப் விட்டே போயிடுறேன். நான்
ஏன்னா நீங்க சொல்றீங்களா அந்த ஒரு காரணத்துக்கு தான் நாங்க சொல்ல.
இல்லைங்க, உண்மையிலே நீங்க அந்த லிங்க் அனுப்புங்க.
இது வந்து
என்ன மாதிரி யாருன்னா இருந்துட்டு என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு என் ஒய்ஃப் இப்படி பாத்துக்கிறது, முதுகுல தூக்கின்னு போறது, இப்படி யாருன்னா இருந்து யூடியூப்ல வந்து 2.5 லட்சம் ஃபாலோவர்ஸ்.
எனக்கு அது சந்தோஷங்க.
நீ லலிதா 2.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் எல்லாமே இருக்குல்ல.
ஆ.
அந்த மாதிரி யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பரையும் சொல்லிடுறேன், என் ப்ரொஃபைல பாருங்க, எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அப்படி உண்மையா இருந்ததுன்னா நான் YouTube விட்டே போயிடுறேங்க. நாங்க கண்டிப்பா போயிடுறோம், YouTube விட்டே போயிடுறோம்.
கண்டிப்பா.
போதுமா இது? போதுமா?
ஏன்னா நிறைய பேர் அதை இவங்கள பார்த்து பண்றீங்க, அவங்கள நாங்க யாரைய பார்த்தும் பண்ணல. வேற எங்களை பார்த்தோம்னா யாருன்னா பண்ணிருப்பாங்களா என்ன நம்மளுக்கு தெரியாது. ஒரே நீங்க அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நாங்க சொல்ல, எங்களை பார்த்து யாரும் பண்ணல. நாங்க அவங்கவுங்க அவங்கவுங்க போயிட்டே இருக்கோங்க. இப்ப நாங்க யூடியூப் வச்சிருக்கோமா, நாங்க வந்து எங்க லைன்ல நாங்க எப்படி வீடியோ பண்றோமோ அது எங்களுக்கு போயிட்டே இருக்கு. மத்தவங்கள வந்து எங்களுக்கு மத்தவங்கள பத்தி எங்க கிட்ட சொல்லிட்டு அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு விரோதத்தை உண்டாக்காதீங்க.
இது வரைக்கும் நான் எந்த இல்ல இல்ல இது வரைக்கும் எந்த யூடியூபரை பத்தி நான் பேசியிருக்கேனா? நீங்களே சொல்லுங்க. எல்லாருமே எனக்கு பிடிக்கும், எல்லா யூடியூப் சேனல்லையும் நான் பார்ப்பேன்.
மத்த யூடியூப் எல்லாம் பார்த்துதான் நம்மளே வந்து பண்ணலான்ட்டு ஒரு யோசனை வந்து நாங்க பண்ணோம்.
ஆமா, மத்தவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்களே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஆனா நான் மத்தவங்கள பார்த்து பொறாமெல்லாம் பண்ணல.
பொறாமலாம் இல்ல, அது நாங்களும் வந்து வெளி உலகத்துக்கு வரணும் தாங்க ஆசைப்பட்டோம், வேற ஒண்ணும் இல்ல.
மத்த அதுதாங்க இவ்வளவும் போராடிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நாளைக்கும் எவ்வளவு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்கு, எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எவ்வளவு கமெண்ட்ஸ் வந்திருக்கு, எவ்வளவு லைக் வந்திருக்கு. அப்புறம் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் ரீப்ளே பண்ணுங்கன்னு கேக்குறீங்க. கண்டிப்பா ரீப்ளே பண்ணிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து டைம் இல்லைங்க, கை ரொம்ப வலிக்குதுங்க, அது பண்ண முடியல.
ஆமாங்க, பாவங்க.
அதனால வந்து சீக்கிரமா நான் ரீப்ளே பண்ணிடுறேன். அதுக்காகவும் நான் புதுசா ஒரு வீடியோ பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் எங்க வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
எங்க வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. லட்டு வெளியே போயிருக்காங்க, அவங்க வரதுக்குள்ள நம்ம காஃபி போடணும் குடிக்கிறதுக்கு.
காஃபி போட்டு குடிக்கணும். நான் வேற இந்த பாருங்க பிஸ்கெட்டு ரெடி.
பிஸ்கெட் காஃபி தூளோட ரெடியா உட்காந்துட்டு இருக்காரு தலைவர்.
எங்க காஃபி தூள் எங்க அவ வச்சுன்னு இருக்கா, ஸ்ரீவாணி வச்சுன்னு இருக்கா, எடுத்துட்டு போயிட்டா.
எடுத்துட்டு போயிட்டா, ஸ்ரீவாணி எடுத்துட்டு போயிட்டா.
காஃபி குடிச்சிட்டு அவ்வளோதாங்க. இன்னைக்கு டே வந்து கரெக்டாக டைம் பாருங்க, 6 ஆகுதுங்க டைம். டைம் வந்து கரெக்டாக 6 ஆகுது. 6 மணிக்கு எடுத்துட்டு இருக்கோம். கரெக்டாக சீக்கிரமாக வீடியோ உங்களுக்கு அவ்வளோ அப்லோட் ஆகிடும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதுசாக இருந்தா பார்த்துருந்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. ஆமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிடணும். கமெண்ட்ஸுக்கு ரீப்ளே பண்ணல யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கிளியரா முன்னாடியே நாங்கள் வந்து படிக்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டன் அழுத்துங்க. ஜாயின் பட்டன் அழுத்தி உள்ள வந்து எங்களுடைய ஃபேமிலியில சேர்ந்து வந்தீங்கன்னா அந்த நீங்க பண்ற கமெண்ட்ஸ் வந்து டக்குன்னு எங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு டக்குன்னு ரீப்ளே பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பட்டன் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
மாமா சொல்றாங்களா பண்ணிடுங்க.
Okay, thank you, bye.
சரி, பாய்.